முன்னாடி எப்போவுமே ஒரு டவலில் வந்து நம்ம அரேஞ்ச் இந்த மெத்தட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப important.
முன்னாடி எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷெல்லாம் நம்ம ஒரு டவல் யூஸ் பண்ணி நம்மளை கவரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் ஹேர் பேக் போடணும்.
So neat and ப்ரெசன்டபுளாக நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஹேர் பேக்
இதுதான் டியூட்டி டிப்ஸோட மெயின் டிப்ஸ். ஸோ அதுக்கப்புறம் தோடு அந்த மாதிரி ஸ்ட்ரெட்டெல்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிமூவர் பண்ணிக்கணும். ஸோ எப்போவுமே ஹேர் பேக்கோட மெயின் சீக்ரெட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, மெயினான ஸ்டெப். ஸோ நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். நம்மளுக்கு ரோஸ்மெரி வாட்டர் எல்லாம் ட்ரை அவுட் ஆகிடுச்சு. ஒரு 20 மினிட்ஸ் ஆஃப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நான் ட்ரை அவுட் பண்ணி நீட் அண்ட் ப்ரெசண்ட்டாக என்னோடய ஹேர் பேக்குக்கு என்னோடய மாய்ஸ்சரைசராக மாஸ்கெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ஆயில், அப்புறம் எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ்மெரி வாட்டர். ஸோ நல்லா ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிவிட்டு லைட்டாக மாய்ஸ்சரைசரும் பண்ணிக்கிட்டேன். லிட்டிலான மசாஜ் ஸ்டெப்ஸ். மசாஜ் அப்படின்னா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மசாஜஸ் வந்து எப்போவுமே 5 ஹேண்டை வந்து இப்படி வச்சு பண்ணும்போது எப்போவுமே ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஆக்ஷன்லையும் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ட்ரை அவுட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் வச்சு மசாஜ் பண்ணணும். எக்கெயின் வந்து டபுள் ஹேண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி வச்சு யூஸ் பண்ணணும். ஸோ எக்கெயின் ஓவராலாக எல்லா ஹேரையும் ஸ்ட்ரைட்டன் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எக்கெயின் நாம் வந்து ஹேர் மாஸ்க் போட ரெடி ஆகிட்டோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஹேரை வந்து டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ ஹேரை வந்து எப்போ போல் சிக்கு இல்லாமல் எடுத்துட்டு ஸோ லிட்டிலாக போனிடெயில் போடுற மாதிரி சிக்கு எடுத்துக்கணும். ஸோ எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களோட ஹேரோட ஸ்ட்ரைட்டனை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதை பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு சிக்கும் இருக்காது, முடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மிஸ்ஸிங்கும் இருக்காது, ஹேர் டேமேஜும் வராது, ஹேர் வந்து ட்ராப் அவுட் ஆகி கட் ஆகுறதும் நம்மளுக்கு வராது. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணக்கூடியது. ஹேரை வந்து பிரிச்சுக்கிறோம். First left hand right hand மாதிரி. ஸோ பிரித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஹேர் ஃபாலிக்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். அப்ளை பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஜெல்லை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா கையில் எடுத்துகிட்டு ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் தான் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப், ஃபஸ்ட்டு நம்ம ஹெட்ஸை வந்து நல்லா கவரேஜ் பண்ணணும். சென்டர் பார்ட்ஸ் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி ஒன் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர்ஸ் கூட. செல்ஃப் கேர் பண்ணுறவங்க எப்போவுமே நம்ம ஹேரை வந்து இந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஹேர் டேமேஜ்லேருந்தோ இருக்கக்கூடிய ஹேரை வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்னஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். So first head of side வந்து ஒரு அளவுக்கு இதாகிடுச்சு. நெக்ஸ்ட் சென்டர் பார்ட் இங்கே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு விசிபிள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஹேர் பேக்கை வந்து ரெகுலராக அப்ளை பண்ணுங்க. உங்கள் ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாகவும் இருக்கும். அகைன் வந்து ஹேர் க்ரோத்தை நீங்கள் விசிபிளாகவும் பார்க்கலாம். ஸோ அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இம்பார்ட்டன்டான ரோல் இந்த ஹேர்ஸுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுங்கிறத சொல்கிறேன். இதுலேயே வந்து நம்ம 3 பார்ட்டிகல்ஸ் தான் நம்ம பிரிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் எழுதிருக்கக்கூடிய ஹேர் பார்ட்ஸ் வந்து இப்படி தான். நம்மளுக்கு எவ்வளோ ஷார்ட்டான ஹேராகவும் இருக்கலாம், அதை கேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான ரூல். ஃபஸ்ட்டு கையளவில் எடுத்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இப்படி 1 ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வீக்கெண்ட்ஸில் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கான ரிசல்ட்டை விசிபிளாக பார்க்க முடியும். ஸோ இதை பண்ணிவிட்டு சென்டர் பார்ட். இந்த வீடியோ நான் எதுக்காக எனக்கு ஷூட் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு சம் இன்ஸ்டாவில் வந்து சம் பர்சன்ஸ் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஹேர் கேர் ரொட்டீன்லாம் பண்ணுவீங்களா, ஸோ உங்கள் ஹேர் க்ரோத்துக்காக என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஸ்பெஷலான வீடியோ, உங்கள் நேமை மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால சீக்ரெட் பார்ட்னர் மாதிரி உங்களுக்கு சீக்ரெட்டாக ஹேர் கேர் ரொட்டீன் வீடியோ கேட்ட பர்சனுக்கு ஒரு லிட்டிலான thanks. So இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஹேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நீட்டாக நம்ம அப்ளை பண்ணும்போது ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டன் ஆகும். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஹேரில் இருக்கக்கூடிய டேமேஜ் ஹேர்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ட்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை என்ன பண்ணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நாட் போடக்கூடாது, ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரிங்கிள் மாதிரி சுற்றிக்கணும். இது வந்து கர்லி ஹேர் வேணும் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணலாம். எனக்கு கர்லி ஹேர்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இல்லை அப்படின்னா நான் வந்து இப்படி இது பண்ணிப்பேன். ஜஸ்ட் பேஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் பேஸ் அவுட் ஆயிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஹேர் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி. ஸோ இதை வந்து நல்லா செட் அவுட் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் தான், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், இதாகிடும். நெக்ஸ்ட் இந்த ஹேர் டூ பார்ட்ஸாக நான் எடுக்கல, ஜஸ்ட் அகைன் இதுலேயே வந்து இது பண்ணிடலான்னு எனக்கு தோணுச்சு. எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ், நம்ம சேனல் கூடிய சீக்கிரம் மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆயிருச்சு. ஸோ அதுக்காக குட்டி குட்டி ப்ராசஸிங்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் ஸ்பெஷலான வீடியோஸ் நான் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ நான் அதுக்கு முன்னாடி நம்ம எஜுகேஷனுக்கு மட்டுமே ஒரு சேனல் ஸ்டார்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ரிமைண்டர் மீ, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி hair care routine video, skin care routine video வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலராகவும் போடுறேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் என்னோட ஸ்டடிஸ் டைம்ஸ் போக எனக்கு பிடிச்ச விஷயங்களை அப்டேட் பண்ணுறதுல நான் ரொம்ப ஃப்ரீயாக ஹேபிஸாக எனக்கு இருக்கும். அதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணதான் இது. ஸோ செகண்ட் ஹேரும் நைஸ் ஆயிடுச்சு. ஸோ எந்த ஒரு ஃப்ரிஸ்லண்ட்டும் இல்லாமல் நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக நீட் பண்ணிக்கிட்டேன். இது செகண்ட் ஒன். செகண்ட் ஹேர் கேரும் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பார்ட்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். செகண்ட் பார்ட்ஸுக்கும் லிட்டிலாக செக் அவுட் எல்லாமே சிக் எடுத்து நீட்டாக ஸ்பெஷலாக தான் இருக்குது. இருந்தாலும் ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி இந்த பார்ட்ஸை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துட்டேன். ஸோ இதுக்கு வந்து நான் அப்படியே அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா பண்ணும்போது உங்களுக்கு விசிபிளாக தெரியும். ஸோ இதை நான் செல்ஃபாக பண்ணுறது எப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வீட்டில் யாருக்காச்சும் பண்ணணும் அப்படின்னாலும் இதை எப்படி பண்ணுங்கிறத சான்ஸ் ஓவர் கிடச்சிச்சு அப்படின்னா என் சிஸ்டருக்கும் போட்டு காட்டுறேன். அவங்களுக்கும் ரெகுலராக இந்த மாதிரி ஹேர் கேர் ரொட்டீன்லாம் போகும். ஸோ அவங்களுக்கு நிறைய விசிபிளான ஹேர் க்ரோத் வந்து நிறைய ஆயிடுக்கு இந்த ஹேர் பேக் மட்டும் யூஸ் பண்ணி கண்டினியூஸாக. ஸோ நம்ம இப்படி தான் அப்ளை பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நான் ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு ஸ்கின் கேர் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்னோட ஹேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நீட் அண்ட் ப்ரெசன்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாம் ஹேர் அவுட் பண்ணணும். ஸோ ஹேர் பேக் போடும்போது எவ்வளோ லாங்கான ஹேராக இருந்தாலும் ரொம்ப ஷார்ட்டாக தான் தெரியும். ஸோ நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஹேர் க்ரோத் விசிபிளாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ இதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து ஹெண்ட் ஆஃப் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கழுத்துக்கு மேலே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேர் பண்ணிக்க மாட்டோம். இங்கேயும் வந்து நம்ம கேர் பண்ணணும். இப்படி தான் வந்து ஹேர் பேக் போடுறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நார்மலாக போடுறோம் அப்படிங்கிறத காட்டிலும் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸை யூஸ் பண்ணி ஹேர் பேக் வந்து போடணும். Double hand. So ரெண்டு கையிலும் எடுத்து ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி ஹப்பரில் வந்து போட்டிங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கே பார்க்குறக்கு என் ஃபேஸை. பட் இருந்தாலும் ஓகே, லவ் my self அந்த மாதிரி என்னோட ஹேர் கேர் ரொட்டீன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுதான்.
ஹேர் கேர் ரொட்டீன் முடிஞ்சிச்சு. எக்கெயின் வந்து நாம வந்து ஹேருக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஐப்ரோஸுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரெகுலராக எந்த ஹேர் பேக் போட்டாலும் ஐப்ரோஸுக்கும் அப்ளை பண்ணிப்பேன். ஸோ ஐப்ரோஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு ஹேண்டுக்கும் நடுவில் ஒரு கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையை யூஸ் பண்ணி ஐப்ரோஸை போடுங்க. இதுதான் வந்து என்னோட சண்டே ரெகுலர் ஒரு ரொட்டீன். ஸோ சண்டே எந்திரிச்சதுமே நான் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஒர்க் அவுட் மாதிரி ஒர்க் அவுட் எந்த அளவுக்கு ஈக்குவலாக நான் பண்ணுவனோ அதே மாதிரியாக என்னோட ஹேர் கேர் ரொட்டீனும் ப்ராப்பராக பண்ணிடுவேன். ஸ்டடீஸுக்கும் இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் அது போக நம்ம ரெகுலர் கேர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போவுமே நம்ம ஸ்கின் கேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப important. Skin care, hair care மட்டும் ப்ராப்பராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் க்ரோத்தையும் இன்க்ரீஸ் பண்ணலாம். உங்கள் ஜீனால தான் இப்படி இருக்குது அப்படின்னா இல்லை, நானும் ஃபஸ்ட் டைம்ல அப்படி தான் நினச்சேன். ஆனால் நம்ம ரெகுலரான ரொட்டீன் பண்ணும்போது இதெல்லாம் வீட்டில் கிடைக்கக்கூடிய ஈஸியான இன்க்ரீடியன்ட் தான். 1-2 திங்ஸ் மட்டும் தான் நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்பவும் ட்ரை ஆக விடக்கூடாது. எந்த ஒரு ஹேர் பேக் போட்டிங்கனாலுமே ஒரு ஜில்னஸோட இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் உங்களுக்கு வாட்டர் அப்ளை பண்ணாவே இதாகிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். செம்பருத்தி இலை போட்டால் உங்களுக்கு ஷைனஸை கொடுக்கும். ஆனால் செம்பருத்தி பூ போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது கலர் சேஞ்சஸ் வந்து ஹேரில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கிரே ஹேர் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ இலை பூவையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே செம்பருத்தி இலை, வெந்தயம், ஃபிளாசி சீட்ஸ், அதுக்கப்புறம் ரோஸ்மெரி வாட்டர்ஸ், ரைஸ் வாட்டர்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி மட்டும் தான் முருங்கை லீஃப் அது மட்டும் யூஸ் பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸ் பேக் வந்து சேஞ்ச் அவுட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ ஹேர் பேக் வந்து போட்டாச்சு. நம்மளுக்கான hair care routine finished. So நம்மளுக்கு வீடியோ ஷூட்டுக்கு வேறு டைம் ஆச்சு, நம்மளுக்கான கிளாஸஸ்க்கான டைமும் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நம்ம சென்டர் ஒர்க் அவுட்டும் பண்ணோம்ல. ஸோ அதனால் லிட்டில் பிட் டைமில் நம்மளுக்கான டைம் கேர் பண்ணியாச்சு. Hair care okay. Next skin care பண்ணலாமா? ஸ்கின் கேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ ஹேர் பேக் வேறு, ஸ்கின் கேர் வேறு. நல்லா செட்டப் பண்ணியாச்சு. ஓகே, போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்.